கிருஷ்ணகிரி அருகே கல்குவாரி அமைக்க விவசாயிகள் எதிர்ப்பு, ஜேசிபி வாகனத்தை சிறைப்பிடித்து போராட்டம், பட்டா வழங்க கோரி விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் செம்படமுத்தூர் அருகே உள்ள ஏரிகொல்லை கிராமத்தை சேர்ந்த இருபத்தொன்பது குடும்பங்கள் அதே கிராமத்தில் சர்வே எண் எழுபத்து மூன்று முதல் எழுபத்து நான்கு வரை கு உட்பட்ட ஐம்பத்து நான்கு ஏக்கர் நிலத்தில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்தும் மா மரங்களை வைத்தும் வளர்த்து வருகின்றனர். இதனிடையே கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மேற்கண்ட விவசாயிகள் அனுபவத்தில் உள்ள நிலத்தில் நான்கு ஏக்கரில் அரசு கல்குவாரி அமைக்க சண்முகம் என்பவருக்கு ஒப்பந்தம் விட்டுள்ளனர். இதை அறிந்த கிராம மக்கள், விவசாயிகள் எங்களுக்கு சொந்தமான நிலத்தில் கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக மாவட்ட கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையிடம் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வருவாய்த்துறையினர் மேற்கண்ட நிலம் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு என தெரிவித்தனர். ஆனால் தங்களிடம் நிலத்திற்கான ஆவணம் இருப்பதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர். கடந்த எண்பத்தைந்தாம் ஆண்டு பட்டா சீர்திருத்தம் கொண்டு வரும்போது மேற்கண்ட ஆவணங்கள் அடிப்படையில் பட்டா மாறுதல் செய்யாததால் அந்த நிலம் அரசுக்கு சொந்தமான நிலமாக பட்டா மாறுதல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதை அடுத்து விவசாயிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்து நீதிமன்றம் ஐம்பத்து நான்கு ஏக்கர் நிலத்தை அளவீடு செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுப்படி எங்கள் நிலத்தை அளவீடு செய்து பட்டா வழங்க வேண்டும் என விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கல்குவாரி ஒப்பந்தம் எடுத்த சண்முகம் கடந்த ஏழு ஆண்டுகளாக பணிகள் செய்யாத நிலையில் இன்று ஜேசிபி வாகனத்துடன் கல்குவாரி பணிகளை துவங்க சாலை அமைக்கும் பணியை மேற்கொண்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஜேசிபி வாகனத்தை சிறை பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். எங்கள் நிலத்தை அளந்து பட்டா வழங்கிவிட்டு பிறகு அரசு நிலம் அதில் இருந்தால் எடுத்துக் கொள்ளட்டும், ஆனால் எங்கள் நிலத்தை அளவீடு செய்யாமல் கல்குவாரி அமைக்க நாங்கள் விடமாட்டோம். மேலும் கல்குவாரி அமைக்கும் பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான கால்வாய் செல்கிறது. கோவில் மற்றும் ஏராளமான மாணவ மாணவிகள் செல்லக்கூடிய வழி பாதியாக உள்ளது என தெரிவித்தனர். இதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த கிருஷ்ணகிரி தாலுகா காவல்துறையினர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் அடிப்படையில் தற்காலிகமாக கல்குவாரி பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.